கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். சில பேர் வந்து இப்போ நம்ம ரீசெண்டாக நம்ம கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருப்போம். இயேசு கிறிஸ்து நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோம். பட் ஆனாலும் தேவனுடைய சித்தம் என்ன, அவருடைய வழிநடத்துதல் நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய நேரம் மிஸ் ஆகுது. நம்ம இதை செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனால் இது தேவனுடைய சித்தமா இல்லையா நமக்கு நிறைய நேரம் தெரியறதே இல்லை. ஏன்னா நம்ம நிறைய நேரம் வந்து நம்ம எதை கேட்டு நம்ம செய்கிறோம்னா, நம்ம மனுஷனுடைய ஆவியை கொண்டு இல்லையா, நமக்கு ஒரு ஆவி இருக்குது ஆக்சுவலாக. அந்த ஆவியின் துணையை கொண்டு நம்ம வந்து ஒவ்வொரு காரியங்களும் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வந்து வசனம் அழகாக சொல்லுது இல்லையா, நீங்கள் வந்து 1 கொரிந்தியர் 3:11 மனுஷனுடைய ஆவியே அன்றி மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியே அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். வசனம் என்ன சொல்லுதுன்னா, தேவனுடைய ஆவி இல்லைன்னா நம்ம தேவனுடைய குரியவைகளை நம்ம வந்து அறிந்து கொள்ள மாட்டோம்னு சொல்லி அழகா சொல்லுது. அதாவது என்னன்னா, நம்ம வந்து இயேசு கிறிஸ்து நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோம். ஏற்றுக்கொண்ட உடனே நமக்கு வந்து ஆவியானவர் கொடுக்கப்பட்டார். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நான் வந்து பிறந்ததுலேருந்து கிறிஸ்தவன், எனக்கு வந்து ஆவியானவர் கூட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அது கிடையவே கிடையாதுங்க. நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து சுயமாக நம்ம தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் என்னுடைய ரட்சகர் நீங்கள் தான் ஏசப்பா, என்னோட இருதயத்தில் வாங்க, என் பாவங்களை மன்னிங்க, நான் பாவத்துக்கு செத்து நான் நீதிக்கு பிழைக்கிறேன்னு சொல்லி நம்ம அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணும் போது தான் என்ன பண்ண முடியும், நம்ம இயேசு கிறிஸ்து நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ள முடியும். அதற்கப்புறம் தான் என்ன ஆகும்னா, ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்படுவார். ஆவியானவர் கொடுக்கப்பட்டால் மட்டும்தான் அவர் என்ன பண்ணுவார், தேவனுடைய இருதயத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம ஆவி கூட பேசி அதன் மூலியமாய் நம்மளால கிரியைகள் செய்ய முடியும். நிறைய நேரம் என்ன பண்றோம், நம்ம சுயத்துல தான் நிறைய நேரம் நம்ம செஞ்சு கொண்டு இருக்கோம். நிறைய யோசிச்சு பாருங்களேன், நம்ம சுயமா ஒன்று செய்வோம், அது வந்து கடைசி என்ன சொல்லுவோம், இது தேவனுடைய சித்தம்னா ஆக கடவுது அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் வந்து அந்த கரெக்டான ஒரு கைடன்ஸ் நமக்கு ஏன் கிடைக்கிறது இல்லைன்னா, நமக்கு வந்து நம்ம தேவனுடைய ஒரு உறவு இல்லவே இல்லை. மனுஷனுடைய ஆவி என்ன பார்க்குதுன்னா, நம்ம கண்கள் பார்க்கறது இல்லையா, மாம்சத்துல என்ன பார்க்குதோ அதை தான் வந்து நம்ம பார்த்து அதற்காக நம்ம டிசைட் பண்றோம் இல்லையா. எப்பவுமே இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களை குறித்து தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா. இல்லை பரத்துல நமக்கு ஒரு நிறைய ஆசீர்வாதம் இருக்கு, தேவன் பரத்துல வந்து நீங்க வந்து பொக்கிஷங்களை நீங்க சேர்த்து வைங்கன்னு சொன்னா நம்மளுடைய மாம்ச கண்கள்னால நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா அந்த ஆவிக்குரிய கண்கள் இருந்தால் தான் நம்மளால பார்க்க முடியும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஆவியானவரை சொல்றது கேட்கணும். ஃபர்ஸ்ட் சின்ன சின்ன காரியங்களெல்லாம் நமக்கு இருதயத்துல சொல்வார், அதெல்லாம் கேட்டு நடக்கும் போதுதான் தேவன் பெரிய காரியங்களை நம்ம ஆவியானவர் மூலியமா வெளிப்படுத்துவார்ல. நமக்கு நிறைய ஒரு எக்ஸாம்பிள்ஸ் நம்ம வந்து வேதாகமத்தில் இருக்கு. நீங்க வந்து பரிசேயர் நீங்க எடுத்துக்கலாம். பரிசேயர் வந்து பாத்தீங்கன்னா வேதத்தை கரைத்து குடித்திருக்கிறவர்கள் இல்லையா, A to Z அந்த பழைய ஏற்பாடு பாகத்துல எல்லாத்தையுமே அவ்வளோ அழகா படித்த மக்கள். ஆனாலும் இயேசு கிறிஸ்து தான் பழைய ஏற்பாடு முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிறார், அவரை குறித்து தான் ஒரு தீர்க்கதரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறன்னு சொல்லி அவங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியவே இல்லை. இயேசு கிறிஸ்து அவ்வளோ அற்புதங்கள் அடையாளங்கள் செய்கிறாரு. அவரை போய் என்ன சொல்றாங்க, இவர் வந்து எப்படி பேயை துரத்துறாராம், பிசாசுகளின் தலைவனாக பெயெல்செபூலின் மூலியமாக பிசாசை துரத்துறாருன்னு சொல்லி சொல்றாங்க.
ஏன்னா அவங்களுக்கு வந்து தங்களுடைய மனுஷ ஞானத்துல வேதத்தை தியானிக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. நம்ம எப்படின்னா நிறைய நேரம் நம்ம யோசிச்சு பார்த்தது உண்டு, நமக்கு ஏன் இந்த வேதாகமம் புரிய மாட்டேங்குது? நிறைய நேரம் நம்ம படிச்சு பார்த்துருப்போம், இப்ப இந்த வேதத்துல என்னன்னே எதுக்கு எழுதியிருக்குன்னே தெரியலையே, ஏன் இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கு நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் யோசிச்சது உண்டு. ஆனா இதுக்கு என்ன காரணம்னா, நம்ம மனுஷ ஞானத்துல வேதத்தை படித்து நம்ம தியானிச்சு அதில் உள்ள புதை பொருள்களை நம்ம தெரிஞ்சு கொள்றோம்னு நினைக்கிறோம். ஆனா பிதா என்ன நினைக்கிறாருன்னா, ஆவியானவர் நீங்க பெற்றுக்கொள்ளுங்க, அதன் மூலியமாய் உங்களுக்கு வந்து நிறைய ரெவலேஷன்ஸ், நிறைய வெளிப்பாடுகள் வந்து வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு நடக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும், தேவனுடைய இருதயத்தை நமக்கு அறிந்து கொள்ள முடியும். ஆனா பாருங்களேன், பேதுரு பாருங்க, பேதுரு சாதாரண ஒரு மீனவர். அவருக்கு ஒரு வெளிப்பாடு பாருங்க. நீங்க அழகா வந்து இயேசு கிறிஸ்து நீங்க மத்தேயு 16 வந்து பாத்தீங்கன்னா என்ன யாருன்னு சொல்றாங்க, மனுஷகுமாரனாகிய என்ன வந்து மக்கள் எல்லாம் யாருன்னு சொல்றாங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரா கேட்பார். இல்ல நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க வந்து தாவீதின் குமாரன், இது எல்லாத்தையும் சொல்லுவார். கடைசியில நீங்க பாத்தீங்கன்னா 16வது வசனத்துல சொல்லுவார், சீமோன் என்ன சொல்லுவாருன்னா, சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். இதுக்கு ஏசப்பா சொல்ற பதில் நீங்க பாருங்களேன், 17வது வசனத்துல, இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாம்சமும் இரத்தமும், அதாவது மாம்சமும் இரத்தமும்னா இந்த மனுஷனுடைய ஞானம், இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். இயேசு கிறிஸ்து யாருங்கிறது நமக்கு எப்ப வெளிப்பாடு வரும்னா ஆவியானவர் நமக்கு சொன்னாதாங்க புரியும். அதனாலதான் பாருங்களேன், நிறைய ஒரு ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அவங்க ஞானத்தின் மூலியமாக வேதத்தை அவங்க வந்து ஆராய்ந்து பார்க்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனாலும் அதில் ஒரு வெளிப்பாடு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா வந்து அவங்க அந்த மனுஷ ஞானத்தினால அதை வந்து அவங்க தேடுறாங்க, அது அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நமக்கு வந்து தேவனுடைய ஆவியானவருடைய அந்த ஞானத்துல நம்ம வேதத்தை தியானிக்கும் போது நமக்கு நிறைய ரெவலேஷன்ஸ் கொடுக்கும் இல்லையா? நீங்க பவுலுடைய காலத்துல கூட நீங்க பார்க்கலாம். அப்போஸ்தலர் நம்ம வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 21 பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு தீர்க்கதரிசி வந்து சொல்லுவார், பவுலை வந்து எப்படி வந்து கட்டி அவங்கள வந்து புறஜாதி மக்கள்கிட்ட கொடுக்கறதுக்காக அவங்கள அனுப்புவாங்கன்னு சொல்லி ஒரு தீர்க்கதரிசி சொல்றார். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மக்கள் நீங்க போகாதீங்க, நீங்க போகாதீங்கன்னு சொல்லி அவங்கள மனசை ரொம்ப சஞ்சலப்படுத்துவாங்கல்ல, அழுது நீங்க போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னன்னா மனுஷனுடைய ஞானம். ஆனா ஆவியானவர் என்ன சொல்றாரு, நீ பவுல் அங்க போகணும், நீ அங்க பாடுபடணும், அங்க கட்டப்படணுங்கிறதான் தேவனுடைய சித்தம். அந்த சித்தத்தை விட்டு வழி விலகிறதுக்கு சாத்தான் என்ன பண்றான்னா பாத்தீங்கன்னா மனுஷங்கள் மூலியமாக, மனுஷனுடைய ஞானத்தின் மூலியமாக என்ன பண்றான், அவங்கள வந்து தடை பண்றதுக்கு நிறைய வேலைகள் சொல்றாங்க. என்ன பவுல் அதுக்கு அழகா சொல்லியிருப்பாரு பாருங்களேன். அப்போஸ்தலர் 21:13, அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைந்து போக பண்ணுகிறீர்கள்? எருசலேமில் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கு ஆயத்தமா இருக்கிறேன் என்றான். இதுதான் மனுஷனுடைய ஞானம். தேவனுடைய சித்தம் என்னன்னு தெரியாம நம்ம என்ன பண்றோம், நம்ம சுயத்துல நம்ம வந்து டிசைட் பண்ணி பவுல் வந்து அங்க எருசலேம் போறதுக்கு தடையா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மக்கள் சொல்ற பதில பாருங்களேன், அவன் சம்மதியாதபடியினால் கர்த்தருடைய சித்தமாக கடவது என்று அமர்ந்திருந்தோம். ஸோ நம்ம வந்து தேவனுடைய சித்தம் அறிந்திருந்தோம்னா என்ன ஆகும்னா, நம்ம தேவன் சொல்றதை வந்து நம்ம வந்து கெட்டியாக பிடிச்சிக்குவோம். அப்போ என்னாகும், யார் என்ன சொன்னாலும் அவருடைய சித்தத்தை தான் நம்ம செய்வோம். ஸோ அதனால இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே ஆவியானவர் எங்களுக்கு கொடுங்க கடவுளே, ஒவ்வொரு நாளும் எங்களை ஃபில் பண்ணுங்க கடவுளே, எங்களை அளவில்லாமல் நிரப்புங்க கடவுளே, அவர் சொல்றதை கேட்டு நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை தாங்க கடவுளே. நீங்கள் கேட்கும்போது அவருடைய சத்தத்தை நம்ம கேட்டு அதை நடக்கும்போது நம்ம வந்து ஒவ்வொரு காரியமும் தேவனுக்கு பிரியமாய் நம்ம நடப்போங்க, தேவனுக்கு பிரியமாய் பேசுவோம். எங்கே போனாலும் அவருடைய அம்பாசடராக நம்ம வந்து நம்மளால் நிற்க முடியும். ஸோ அதனால் நம்ம இன்னைக்கு நம்ம ஆவியானோட அபிஷேகத்தை கேட்டு நம்ம பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.